வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. இனிய மாலை வணக்கம் கைஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கமா, ஆடியோ கிளியராக கேட்குதா அப்படின்ட்டு ஒரு ரிப்ளை கொடுங்க. ஓகே, என்னால் சடனாக வந்து ஸ்டூடியோக்கு போய் லைவ் போட முடியல. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடனாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே ஒரு லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துர்லான்ட்டு. இங்கே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து 11/12/2025 நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தில் நடந்த ஒன்று இல்லை, நார்த் ஸ்டேட்டில் நடந்த ஒன்று. பட் இருந்தாலும் நமக்கு அந்த அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஏன்னா ஸோ நிறைய பேர்த்துக்கு குரூப் டி எக்ஸாம் CBT 1 CBT 2 ரெண்டு எக்ஸாம் இருக்குதா, இது இன்னும் அடுத்த ஸ்டேஜ் எக்ஸாம் இருக்குதா அப்படின்லாமே கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறீங்க. அதனால ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தெளிவாக என்ன பண்ணலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் தான் நாங்கள் நடத்துகிறோம் லெவல் 1க்கு. இது வந்து 8th notification 2024 27வது நவம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு தவறான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. நாங்கள் அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கேட்ச் பண்ணி வெரிஃபை பண்ணியிருக்கோம். அவங்கள போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒப்படைச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்லீட் பண்ணுறாங்க, மிஸ்கைட் பண்ணுறாங்க, ஃப்ராடு பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சிலர் இதை வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுதான் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரியாகவும் அதுக்கான சீட்டில் எழுதி கொடுக்குறாங்களாமா, இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர், இதை போய் மார்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுது எல்லாமே ஹைலி செக்யூர், ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அது மாதிரிலாம் நீங்கள் எதையும் அந்த வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட் பண்ண முடியாது. கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட முடியாது. இது மாதிரிலாம் யாராவது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மேலே லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும், எஃப்ஐஆரும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, questions and their answer options are uniquely and randomly shuffled for every individual candidates. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நான் ஒரு எழுதுறேன் அப்படின்னா நான் சிஸ்டம்ல உட்காந்துருக்கேன், என் பக்கத்துல ஒரு நபர் வந்து என் பக்கத்து சிஸ்டமே உட்காந்துருக்காருன்னா எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டைம்ல ஒரே கொஷின் தான் வருமானா வராது. ஒரு மாணவர் எங்கிட்டயுமே சொன்னார், என்ன சொன்னாருன்னா, சார் இப்ப எனக்கு பக்கத்துல இருக்கிறவர் நல்லா படிக்கிறாரு, அவர் கொஷின் நம்பர் 1 to 100க்கு மொதல் கொஷினுக்கு 4வது ஆப்ஷன், அப்ப எனக்கு அதே மொதல் கொஷினுக்கு 4வது ஆப்ஷன் தானே கரெக்டான ஆன்சர். என்னோட கொஷினும் பக்கத்துல சிஸ்டத்துல இருக்கிறவங்களோட கொஷினும் சஃபலா இருக்கும், கொஷின் ஆப்ஷன் ரெண்டுமே சஃபலா இருக்கும். இப்ப கேள்வி ஒன்னாதான் இருக்கும், அதோட ஆன்சர் சென்னை அப்படின்னா அவரோட சிஸ்டத்துல ஏ ஆப்ஷன் இருக்கும், என்னோட சிஸ்டத்துல வந்து கேள்வி வந்து 10வது கேள்வியாக இருந்து அதோட ஆப்ஷன் பி ஆகவும் இருக்கலாம். இப்ப இங்க எதை பத்தி எக்ஸாக்டா பேச வராங்கன்னா, ஸோ ஒரு சிலர் என்னன்னா எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி பேப்பர்ல எழுதி எடுத்துட்டு போறதாகவும், இப்போ தமிழ்ல அதோட டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறேன். மத்திய அரசின் ரயில்வே தேர்வு நவம்பர் 27 இருந்து கணினி அடிப்படையிலான எக்ஸாம் நடக்குது. சில மோசடிகள் வெளிவந்துள்ளன. அது என்னன்னா, கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா பதில்களுடன் சம்பந்தப்பட்ட எண்கள் அல்லது எழுத்துக்கள், அதாவது இந்த ஆல்பபெட்ஸு, லெட்டர்ஸு, இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வராங்க. நாங்க அதை எடுத்து செக் பண்ணியும் பார்த்தோம், அந்த கொஷின்லாம் இந்த கொஷினோட மேட்ச் ஆகல.
ஓகேங்களா? என்ன சொல்றாங்கன்னா, விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது, இப்படிப்பட்ட சீட்டுகள் உண்மையான கேள்வித்தாளுடன் எந்தவித தொடர்பும் இல்லை. ஏனெனில் ஒவ்வொரு விண்ணப்பதாரர்களுக்கும் கேள்விகள் பதில் விருப்பங்களும் தனித்தனியாக சீரற்ற முறையில் மாற்றப்பட்டுள்ளன. ஆப்ஷன்ஸ் எல்லாம் சஃபுலாய் தான் இருக்கும், கொஸ்டின் சஃபுலாய் தான் இருக்கும். எனவே இது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இப்படி எழுதி எடுத்துட்டு வந்து இந்த கொஸ்டினை வந்து இப்படி ஆன்சர் பண்றாங்க. இப்போ நீங்க முன்னாடி வந்து இந்த பேப்பரை எழுதி எடுத்துட்டு போறதெல்லாம் இல்லை, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கோம், பாதுகாப்பான முறையில தான் வச்சிருக்கோம். ஸோ இது மாதிரி நீங்க எதுவும் பண்ணாதீங்க, இப்பெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா FIR போடப்படும் என்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகேவா? ஸோ கைஸ், இப்போ இதுல வந்து நம்ம பசங்க யாரும் இல்லை, பட் இருந்தாலும் ஒன்று சொல்றேன், எதையும் எடுத்துட்டு போவாதீங்க. ரிங்கு, மோதிரம், பெல்ட்டு, செயின்ஸு இதெல்லாம் வீட்லயே எடுத்து வச்சுட்டு போயிருங்க. ஈவன் பைக்கோட கீயை கூட அந்த முன்னாடி போய் வெளியில வச்சிருங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு அன்வான்ட் ஒரு கம்ஃபர்ட்டா இருக்காது எக்ஸாம் எழுதும் போது அப்படிங்கிறது நான் எனக்கு என்ன பண்றேன் அப்படின்னா சொல்றேன். சரி, அடுத்தது இன்னொன்னு, இப்ப நம்ம நண்பர் ஒருத்தர் மேபி லைவ்ல இருக்கலாம். ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க கரண்ட் அஃபேர்ஸை வந்து நீங்க கண்டிப்பா ஒவ்வொரு போட்டி எந்த எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸாம்னு ப்ரிப்பேர் ஆறீங்க அப்படின்னாலே கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் மந்த்லி மந்த்லி வந்து அதை எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தோம். இப்போ லாஸ்டா என்ன பண்ணோம் அப்படின்னா, இண்டோலோகஸ்ல லாஸ்ட் ஒரு 9 மாசத்தோட கரண்ட் அஃபேர்ஸை ஹிந்தியில கொடுத்துருந்தாங்க. அதை நான் மெனக்கெட்டு ஒரு 3 நாள் உட்காந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க அனுப்பிச்ச 3வது நாள் 4வது நாள் தமிழ்ல கொடுத்தேன். இப்ப நம்ம நண்பர் வந்து என்னை ஒரு விதமா வந்து டார்ச்சர் பண்ணார். என்ன பண்ணாருன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்கமிங் வரவெல்லாம் மார்க் வாங்கிட்டு போயிடுவான்ல, அப்கமிங் வரவனும் மார்க் வாங்க மாட்டான், படிச்சானாதான் மார்க் வாங்குவான். இப்ப உங்க கையில நான் 100 கொஸ்டினே கொடுத்தாலும் நீங்க படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் மார்க் வாங்க முடியும். அப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் டேவே எழுதிட்டேன், எனக்கு 5 மார்க் போயிடுச்சு அப்படின்னா, அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டேவே வருது, ஃபர்ஸ்ட் டே வருது இல்ல, ரயில்வே எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னாலே கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் ஜனவரி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு, இப்ப ரீசெண்டா இருக்கிற மாணவர்கள், இன்னும் தேர்வு வராத மாணவர்களுக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸை படிக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும், இப்ப இருக்கிற மாணவர்களும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி ரெடியா இருக்கணும். அந்த கரண்ட் அஃபேர்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணி படிங்கப்பா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு கொடுத்ததுக்கு நீங்க இப்படி எல்லாம் போடுறீங்க, இந்த கொஸ்டின் இந்த ஷிஃப்ட்ல இப்படி எல்லாம் வந்துச்சுன்னு சொல்றீங்க. ஏங்க எல்லாருமே என்னன்னா, இப்ப எக்ஸாம் எழுதிட்டு வரேன், என்னோட நண்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏ நண்பா நான் எக்ஸாம் எழுதுனப்பா, மேக்ஸ்ல 25 கொஸ்டினுக்கு 20 போட்டேன், 2 கொஸ்டின் டஃபா இருந்தது, அந்த 2 கொஸ்டின் இந்த மாடல்ல கேட்டிருந்தான்ப்பா அப்படின்னு நான் சொல்லலையா? நீங்க சொல்ல மாட்டீங்களா? அதே தான் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அந்தந்த மாநிலத்துடைய மாணவர்கள் நல்லா பண்ணணும். எனக்கு உண்மையாலுமே அந்த நல்ல எண்ணம் இருக்குது, சதர்ன் ரயில்வே தமிழ்நாடு ஆஸ்பிரன்ட்ஸ் நல்லா மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஷிஃப்ட்ல எப்படிலாம் கேட்டாங்கன்னு சொல்லி மாணவர்கள் சொல்றாங்க.
இவரே இவர் நண்பர்கள்ட்ட சொல்லியிருப்பாரு. பட் ஆனா நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா இப்படிலாம் படிக்க சொல்றீங்கன்னா, படிச்சு பாஸ் பண்ண தானே சொல்றேன், பிட்டடிச்சு பாஸ் பண்ண சொல்லலையே, படிச்சு தானே பாஸ் பண்ண சொல்றேன். ஸோ அதனால இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம பசங்களும் இப்படிதான் இருக்கிறீங்க. நேற்று வந்து எனக்கு வந்து அவங்க வந்து ஜிமெயிலில் வந்து என்னோட எக்ஸாம் டேட்டை அனுப்பல, ஹால் டிக்கெட் அனுப்பல. ஹால் டிக்கெட்டை ஜிமெயிலாம் அனுப்ப மாட்டாங்க. ஹால் டிக்கெட்டை நம்ம தான் போய் என்ன பண்ணணும்னா அதோட லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க வந்து என்ன இருக்கிறீங்கன்னா லேக் ஆகி இருக்கிறீங்க, சரிவர புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னா நான் எனக்கு வந்து வருத்தமா இருக்குது. உண்மையாலுமே கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா மனவேதனையா இருக்குது. ஏன்னா ஹால் டிக்கெட் எங்க போய் எடுக்கணும்? நான் ஆர்ஆர்பியோட வெப்சைட்ல போயிட்டு என்னுடைய குரூப் டி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போட்டு டேட் ஆஃப் பர்த்தை பாஸ்வேர்டா போட்டு ஹால் டிக்கெட்டை எடுக்கணும். ஜிமெயில அவன் அனுப்பிட்டான், அனுப்பல, அப்புறம் வந்து என் நேரம் அப்படி இருக்குது, உங்க நேரம்லாம் அப்படி இல்லை, இதெல்லாம் கேட்குற எங்க நேரம் தான் அப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ கைஸ், அப்போ நீங்க ஒரு ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணல, ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு கூட ஒரு நட்பு உங்ககிட்ட இல்லை, ஒரு சரியான பாதையில ப்ளஸ் பாசிட்டிவான விஷயங்கள் கிட்ட நீங்க இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதை புரிஞ்சுக்கோங்க. நான் இப்பயும் சொல்றேன், கரண்ட் அஃபேர்ஸ் கடந்த ஒரு வருடங்கள் நல்லா படிங்க. ஜனவரியிலிருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்குறோம், படிங்க. அதுலேயே 500 கேள்வி இருக்குதுன்னா 500 கேள்வியை படிங்க. நல்லா படிச்சுட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்களே பாருங்க, டெலிகிராம்ல எவ்வளோ நேரம் கியூசஸ் போகும்னு பாருங்க, அந்த கொஷின்ஸோட கியூசஸ். இதுல இவர் என்ன வருத்தப்பட்டாருன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல மார்க் வாங்கலேன்னு வருத்தப்படுறாரு. ஏன் நண்பா, ஒரு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து எவ்வளவு நாள் ஆகுது? அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொதுவாக சொல்றேன், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், வேலை வேணும்னா நான் படிச்சு தான் ஆகணும், இல்லைன்னா வந்து கஷ்டம். அதனால அப்கமிங் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இன்னுமே இந்த நோட்டீஸ்க்கு அப்புறம் அங்க போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து வரக்கூடிய சூப்பர்வைசர் டிசிஎஸ் கிட்ட எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பாங்க. நீங்க பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட கூட சும்மா கூட பேசாதீங்க, ஹாய் பாய் கூட பேசாதீங்க, போட்டித் தேர்வு முடிகிற வரைக்கும் எதுவும் பேசாதீங்க. நீங்க சும்மா பேசினா கூட உங்க மேல ஒரு சந்தேகப்பட்டு இடையில வந்து என்ன பேசுனேன் ஏது பேசுனேன்னு சொல்லி ஏதாவது உங்களை கேட்டு ஸோ கிடைக்க வேண்டிய வேலையை நம்மளே கெடுத்துக்கிட்டு வர வேணாம். அதனால சரியான முறையில போயிட்டு வாங்க. இது நம்ம தமிழ் ஆஸ்பிரன்ஸ்க்கு இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க, I know. But நார்த்ல ஏதாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதான் 100 கொஷின், அதாவது எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா நாளைக்கு என்ன கொஷின் வரும்னு இன்னைக்கே சொல்லி கூட என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி வந்து கொஷின் பேப்பர் இதான்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சேல் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அதான் அவன் படிச்சுட்டு போயிருக்க மாட்டான் அந்த 100 கொஷினை, அதான் அந்த கொஷினுக்கு அதான் ஆப்ஷன் எழுதிட்டு போயிருப்பான். அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த கொஷினை எடுத்து அன்னைக்கு இந்த கொஷின் பேப்பர் கூட வச்சு இவங்க வெரிஃபை பண்ணி பார்த்துருக்குறாங்க, மேட்ச் ஆகல. அதை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது எல்லாமே ரேண்டமா சஃபுல் ஆகும், கொஷின்ஸும் ஆப்ஷனும் சஃபுல் ஆகும், யூனிக்யூவா இருக்கும், randomly shuffled for every individual கேண்டிடேட்ஸ்னு சொல்லிட்டாங்க.
அப்ப இந்த விஷயத்தை கொஞ்சம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா தெளிவா பார்த்துக்கோங்க. அப்புறம் எனக்கு 70-75 ரா மார்க் வரும் கைஸ். அதாவது இன்னும் பாதி நாள் போட்டித் தேர்வே நடக்கல நண்பா, எக்ஸாம்லாம் முடிட்டும் நண்பா, அதுக்கப்புறம் நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லலாம் நண்பா. ஏங்க ஹால் டிக்கெட் வந்து எனக்கு மொபைல்ல மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் செக் பண்ணுவோங்கிறது மிக மிக ஒர்ஸ்டான ஒரு செயலுங்க. பிரதீப் தவறா எடுத்துக்காதீங்க நான் அப்படி சொன்னேன்னு. தினமும் 6 மணிக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரும். தினமும் 6 மணிக்கு நீங்க சிட்டி இன்டிமேஷன் லிங்கை செக் பண்ணுங்க. உங்களுடைய போட்டித் தேர்வு என்னைக்குங்கிறது காட்டும். இல்லை என்றால் அடுத்த நாள்ல உங்களுடைய சிட்டி இன்டிமேஷன் லிங்க் அடுத்தடுத்த நாட்கள்ல வரும். ஓகே, ஸோ சஞ்சய் சார், நான் டிசிஎஸ்ல இன்விஜிலேட்டரா ஒர்க்கிங் சார். எனக்கு குரூப் டி எக்ஸாம் நடக்கிறதுனால எனக்கு எக்ஸாம் டியூட்டி போடுறதில்லை சார். சஞ்சய், ஓ அருமையான சஞ்சய், உங்களுடைய என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் அங்கெல்லாம் வந்து எப்படி போனா ஒரு மாணவர் வந்து பீஸ்ஃபுல்லா போய் எழுதிட்டு வரலாம். அதாவது நான் என்ன கேட்க வரேன்னா, நான் ப்ரிப்பேர் பண்றது டே நைட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். போட்டி தேர்வுல எனக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. அங்க என்னென்ன ரூல்ஸ்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க அதெல்லாம் நான் சொல்லிட்டேன்னா என்னோட மாணவர்கள் யாரையும் போயிட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடாது. பக்காவா போயிட்டு பொறுமையா போயிட்டு படிச்சதை எழுதிட்டு வரணும். அப்படிப்பட்ட மாணவர்கள் தான் பாஸ் ஆவாங்க. ஸோ அதுல என்னெல்லாம் செக் பண்ணுவாங்க, இப்ப பக்கத்துல பேசுனா அங்க உள்ளுக்குள்ள என்ன டெசிஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அவர் நல்ல ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணி நல்ல ஆஸ்பிரண்ட்டை உள்ள அனுப்பி விடலாம். இங்கிலீஷ் காமன். ஆமா சார், நான் எக்ஸாம் தமிழ்ல தான் கொஸ்டின் செலக்ட் பண்ணியிருக்கேன், ஆனா எனக்கு எல்லாமே இங்கிலீஷ்ல வருமா ப்ளீஸ். ஏங்க அப்படிலாம் இல்லைங்க. இப்போ நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது தமிழ்னு அப்ளை பண்ணீங்கன்னா போட்டித் தேர்வு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுப்பாங்க, இங்கிலீஷா தமிழா. இங்கிலீஷ்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா எல்லா கொஸ்டினும் இங்கிலீஷ்ல வரும், கேள்வியை தமிழ்ல மாத்திக்கலாம். தமிழ்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா எல்லா கேள்வியும் தமிழ்ல ஓப்பன் ஆகும், இங்கிலீஷ்ல வேணும்னாலும் மாத்திக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் ஆப்ஷன் தமிழ்ல மாத்தி தர முடியுமா? நீங்க போட்டி தேர்வை தமிழ்ல வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஓ ஆப்ஷனையும் தமிழ்ல மாத்தி தர முடியுமாவா? நண்பா இதுக்கே 3 நாள் ஆச்சு. இந்த 3 நாளுக்கே நிறைய பேர் வந்து குத்தம் சொன்னாங்க, நீ வந்து இப்படி மாத்தி கொடுக்குறேன்னு. இதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு போட்டி தேர்வுக்கும் நான் தமிழ்ல மாத்தி தருகிறேன். ஓகே, மற்ற எக்ஸாம்ல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா பார்க்க சொல்ல மாட்டாங்க சார், ஆனா ரயில்வேனா very strict sir. I am Salem, நான் உங்க கோர்ஸ்ல தான் சார் இருக்கேன். ஆமா உண்மைதான். ஏன்னா மற்ற எந்த எக்ஸாமுக்காவது வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஎஃப் வந்து வெளியே நிற்பாங்களா? போலீஸு ரயில்வேல வந்து நிற்பாங்க. ஏன்னா நார்த்ல அவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு.
இப்போ நம்ம சைடில் இப்போதான் வந்து என்ன பண்றோம்னா கொஷின் எப்படி கேட்டாங்கிறதே வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறோம். அங்கே அப்படிலாம் இல்லை. அடுத்த ஷிஃப்ட்ல என்ன கொஷின் வரும், 100 கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஷின் பேப்பர் கொடுக்குற அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதையும் நம்பாதீங்க. ஓரளவுக்கு மேக்ஸ் இந்த பேட்டர்ன்ல வருது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். இந்த கொஷின் தான் வருது, இந்த நம்பர் தான் வருது, இந்த கொஷினுக்கு இதான் ஆன்சரு, இதான் ஆப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. யாராவது சொன்னாங்கன்னா நம்பி ஏமாந்துடாதீங்க. சார் எனக்கு உண்மையாவே குரூப் டி எக்ஸாம் டேட் வரல ப்ரோ. ப்ரோ ஜனவரி 6 வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குரூப் டி எக்ஸாம் டேட் யாருக்கெல்லாம் வரலையோ தயவு செய்து தினசரி 6 மணிக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்கை செக் செய்யவும். Yes, just ignore negativity. Yes, ignore பண்ணிட்டேன் சார். Your போட்டாவா? ஓகே, ஏதோ ஒரு அவேர்னஸ்க்குனால புரிஞ்சுக்கிட்டேன். அப்படிலாம் இல்லை சார், நான் ஜென்ரல் கேட்டகரி அப்ளை பண்ணா எனக்கு எக்ஸாம் லாஸ்டாக தான் வருமா அப்படிங்கிற கதெல்லாம் இல்லைம்மா. இப்போ வந்து ஹேமா மாலினி மேம் கேட்டது நல்ல ஒரு கேள்வி. உங்க கரண்ட் அஃபேர்ஸ் சேனல்ல படிச்சா 10 அட்டன் பண்ண முடியுமானா உண்மையாலுமே நல்ல கேள்வி. ஒரு சிலர் 100% இது மட்டும் போதுமா? ஏங்க, அதாவது எப்படின்னா ஒரு ஷிஃப்ட்ல நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து அதிகப்படியான கேள்விகள் இருக்கு, ஒரு சில ஷிஃப்ட்ல அதை பத்தி அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்ப கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது நீங்க லாஸ்ட் 1 இயர் முழுமையா படிச்சிருந்தா அட்டன் பண்ண முடியும், கண்டிப்பா நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும் இந்த கரண்ட் அஃபேர்ஸை படிச்சாலே. இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை ரிலேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நீங்களா எக்ஸ்ட்ரா படிக்கணும். கண்டிப்பா ஆப்ல இன்னும் வீடியோஸை ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்பெசிபிக் குரூப்ல இது இது ஆட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற தகவலும் இன்னைக்கு கொடுக்குறேன். சார் மேக்ஸ்ல 22 கொஸ்டின் போட்டேன் சார், 3 கொஸ்டின் ரொம்ப tough sir. Sine A cos 3A ஃபார்முலால question கேட்டாங்க சார். நண்பா அந்த ஒரு 2-3 கேள்வி தான் அப்படி இருக்கு. அதுவும் வந்து அதோட பேசிக் படிச்சிருந்தீங்கன்னா போடுற மாதிரி தான் இருக்கு. சார் என்ன நோட்டிபிகேஷன் இது? ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடாது, களவாணித்தனம் பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னா FIR போடுவேன் அப்படிங்கிற நோட்டிபிகேஷனை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம் நண்பா. ALP expected date after January. ஒரு ஷிஃப்ட்ல கேட்ட சிஏ கொஸ்டின் இன்னொரு ஷிஃப்ட்ல கேட்க 10% கூட சான்ஸ் இல்லை கைஸ். எஸ் திருப்பதி, அதே கேள்வி கேட்க வாய்ப்புகள் குறைவு. டெக்னீஷியன் கிரேட் 3 ஸ்டடி பிளான் நான் கொடுக்குறேன்ப்பா. Sir next year group D notification வர வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பா இருக்குமா. அங்கேயே ஆள் பற்றாக்குறையில் தான் இருக்கிறாங்க. Bro ALP 2025 question section wise தான் வருமா இல்ல மிக்சிங்ல வருமா? இப்ப சடனா பாத்தீங்கன்னா NTPC under graduate CBT 2 வந்து செக்ஷன் வைஸ் வைக்கல. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அஃபீஷியல் மார்க் டெஸ்ட் லிங்க் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எது போல வரும் என்று அடிச்சு சொல்ல முடியும் நண்பா.
ஹால் டிக்கெட் இன்னும் அனுப்பலைன்னா எப்படி காமிக்கும் சார், அதை சொல்லுங்க. Your city intimation link is not yet live அப்படின்னு சொல்லி காமிக்கும்பா. டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலன்னா ஒரே ஒரு பதில், டெஸ்ட் புக்ல இருக்கக்கூடிய டெஸ்ட்டை அந்த டைமிங்ல ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆகும். நீங்க இன்னும் ப்ராப்பரான ஒரு ரயில்வே ஆஸ்பிரண்டா வரல தினேஷ், சீக்கிரமா மாறிடுவீங்க தினேஷ், படிங்க. நவம்பர் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் வேணும் சார், இல்லைனா வீடியோ போடுங்க சார். ஓகே, நான் ஒன் செகண்ட் மறுபடியும் நம்மளுடைய தலைவன் தலைவி இண்டோலோகஸ்ல வந்த உடனே நான் ஒரு 2 நாள்ல அதை எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Sectional controller application status out. Yes, நேத்தே வந்துருச்சு நண்பா. சார் எக்ஸாம் சிட்டி இன்டிமேஷன் லிங்க் அனுப்புங்க சார் டெலகிராம்ல. நண்பா ஒரே லிங்க் தான் நண்பா, டெய்லி 6 மணிக்கு போய் செக் பண்ணு நண்பா. சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு லிங்க் இல்லை, மொத்தமாவே ஒரே லிங்க் தான். நீங்க அதை தினமும் போய் 6 மணிக்கு 6 மணிக்கு போய் செக் பண்ணுங்க. ஏன்னா 6 மணிக்கு தான் அடுத்தடுத்த நாளுடைய சிட்டி இன்டிமேஷன் வந்து அப்டேட் ஆயிருக்கும். இப்ப நாளை எனக்கு 10 நாளைக்கு அப்புறம் எக்ஸாம்னா இன்னைக்கு 6 மணிக்கு மேல எனக்கு அப்டேட் ஆயிருக்கும். 2026-27 ஆனுவல் பிளானர் எப்போ சார்? ஏங்க 25ல வந்த ஆனுவல் பிளானருக்கே இன்னும் குரூப் டி எக்ஸாமே இன்னும் நடத்தல, நீங்க அடுத்த ஆனுவல் பிளானர் கேட்குறீங்க. ஏங்க நீங்க வேற. Sundara MBCA group D new vacancy release ஆகுமா சார்? 62,460 வேகன்சின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நோட்டீஸ் ஒன்று, ஆனால் இன்னும் அஃபீஷியலாக வரல. மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம், கூடிய விரைவில் வந்துருங்க. டெஸ்ட் புக்ல டெஸ்ட் எப்படி சார் போடுறது, ஒரு வாட்டி சொல்லுங்க சார். ஓகே, இதை வேணா நிறைய பேர் கேட்குறீங்க, டெஸ்ட் புக்னா என்னன்னு கேட்குறீங்க. ஒரு ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்றவங்க மோஸ்டா டெஸ்ட் புக் ஆப் வந்து தமிழ் மீடியம், அதுவும் தமிழ் மாணவர்கள் ஆஸ்பிரன்ட்ஸ், நம்ம அவங்க கூட தான் டைப் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அது தெரியாம இருக்கிறீங்க. நான் இன்னைக்கு ஒரு அதை சரி பண்றேன், அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான். எல்லா மந்த் சிஏவும் அனுப்புங்க சார் ஒரு செட்டா. அனுப்பியாச்சு ஏற்கனவேப்பா, அனுப்பியே 20 நாள் ஆச்சு. அப்ப நீங்க சரியான முறையில பூபதி மேக்ஸ் ரயில்வேவை ஃபாலோ பண்ணல. ஏன்னா அனுப்பி 20 நாளுக்கு அப்புறம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. 520 கேள்வி PDF already அனுப்பியாச்சு தோலா, டெலிகிராம்ல இருக்குது நண்பா. இப்ப நிறைய பேர்த்துக்கு வந்து கையில இருக்கிற சோர்ஸே கையில கொடுத்தா கூட பாஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு சரியான முறையில என்ன கேட்கறான், என்ன வைக்கிறான், வாங்குறான், என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கிறீங்க. அப்பப்போ வரோம் போறோம் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்படி இருந்தா ரிசல்ட் வராது. ஒரு சரியான முறையில கொஞ்சம் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. உண்மையாவே இருந்தா நல்லது. எனக்கும் ஹால் டிக்கெட் வரலன்னா உங்க வீடியோ தான் பாப்பறனா நண்பா. ஜெகதீஷ் டெய்லியும் பாரு நண்பா, டெய்லி லிங்க் செக் பண்ணின்னு பாரு நண்பா, ஹால் டிக்கெட் சிட்டி இன்டிமேஷன் வந்துருச்சா இல்லையான்னு. சவுந்தரராஜ் மாரிமுத்துக்கு நான் ஒரே ஒரு கேள்வி, 98 கொஸ்டின் போட்டிருக்கிறீங்களே, அக்யூரேசியா போட்டீங்களா இல்ல சும்மா பாதி கொஸ்டின் அடிச்சு விட்டு வந்தீங்களா? உண்மையை சொல்லு நண்பா. ஏன்னா 98 கொஸ்டின் நீங்க போட்டீங்க அப்படின்னா அப்ப சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் எப்படி படிச்சிருப்பீங்க? நான் அப்படியே பிரமிச்சு பாக்குறேன் உங்களை உண்மையாலுமே. கணிதம்ல வந்து ஃபுல் மார்க் எடுத்திருக்கணும், ரீசனிங்ல ஃபுல் மார்க் எடுத்திருக்கணும், சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து அருமையா போட்டிருக்கணும். உண்மையை மட்டும் என்கிட்ட சொல்லு நண்பா, 98 கேள்வி எப்படி பண்ணன்னு.
ப்ளீஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்க கைஸ். டெக்ஸ்ட் புக் ஆஃபர் போட்டு இருக்கான், யூஸ் பண்ணிக்கோங்க. ஆமா நண்பா, ஒரு railway aspirants text book app எடுத்து நீங்க எடுத்து அடிங்க. ஏங்க அமௌண்ட் பே பண்ணணுமானா அதுல 1,00,000 கொஸ்டின் இருக்குதுங்க. நீங்க நிறைய பேர் இந்த விஷயத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. டெஸ்ட் எல்லாம் ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறான்னா ஒரு டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் தாங்க ஃப்ரீ டெஸ்ட் கொடுப்பான். மற்றதெல்லாம் வந்து அமௌண்ட் பே பண்ற மாதிரி தாங்க இருக்கும். ஓகே வசந்த், மிக்க நன்றி sir. Your teaching and update related exam are very good and correct method sir. Thank you so much sir. It's help us lot in exam. மிக்க நன்றி. ஒரு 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 சரியான ஒரு ஆஸ்பிரண்ட் இந்த ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. கைஸ், நான் எக்ஸாமே மறுபடியும் சொல்றேன், இப்போ நான் சொன்னா அது தப்பா போயிடும். திருப்பதி, நீங்க எவ்வளவு சார் ஜிகே கொஸ்டின் போட்டீங்க? நான் கொஸ்டினே போடலாமா? நான் போனதே வந்து எது மாதிரி கேட்கறான்னு சொல்லி நம்மளுடைய கோர்ஸ்ல அப்டேட் பண்றதுக்காக, சரிங்களா? நம்ம மாணவர்களை அதுக்கு தகுந்தாப்புல கைட் பண்றதுக்காக சும்மா போய் ஜஸ்ட் விசிட் அண்டு வந்தேன், அவ்வளவுதான். போய் விசிட் பண்ணிட்டு வந்தேன். என்னோட கொஸ்டின்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ மேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா simple interest, market price, discount percentage கேட்டிருந்தான். 2 நொடியில் எனக்கு ஆன்சர் கிடைச்சது. நான் கிளிக் பண்ணவே இல்லை. ஆன்சர் இதான்னு சொல்லி கிளிக் பண்ண கூட இல்லை. நான் ஏன் போய் தேவையில்லாம நம்மள்ட்ட படிக்கிற மாணவர்களும் ஒன்று சொன்னாங்க, சார் நீங்க போங்க, கொஸ்டினை பாருங்க, எப்படி இருக்குன்னு வேணா சொல்லுங்க. அங்க போய் நீங்க ஃபுல் மார்க்கை போட்டு அது வந்து நார்மலைசேஷன்ல பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண போறது இல்லை. பட் வேணாம் சார், ஓகே, நான் கொஸ்டினே அட்டன் பண்ணல sir. First 5 month current affairs கொடுத்தீங்க, அதை நான் பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கேன் சார். லாஸ்ட் 10 மந்த் கொடுத்துருக்கீங்க, ரெண்டும் சேமா இல்லை வேற வேறையா? விஜய், லாஸ்ட் 10 மந்த்துங்கிறது ஷார்ட் ஃபார்ம்ல கொடுத்தது, கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தது, கொஞ்சம் குறைச்சி இம்பார்ட்டன்ட் மட்டும் கொடுத்தது, ஃபுல்லா கொடுக்கல. நீங்க ஃபுல்லா படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாசத்தை தனித்தனியா படிங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த இஷ்யூ இருந்ததுன்னா பிரகாஷ், சூரிய பிரகாஷ், உங்களுக்கு மணி இஷ்யூ இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணு நண்பா. எனக்கு இது மாதிரி இஷ்யூ இருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு நான் குறைச்சி கொடுக்குறேன் நண்பா. Okay, so done. இதோட நான் என்ன பண்றேன்னா லைவை முடிச்சுக்கிறேன். லைவ்ல இருக்கிற நம்ம நண்பர்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல வந்து உங்களுக்கான WhatsApp current affairs link, current அஃபேர்ஸ்க்கான channel link அனுப்புறேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, மிக பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் இருக்கும், டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம். அதே போல் எக்ஸாம்ல வந்து எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் போயிட்டு வாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.